ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மீப்பர் ஒரு வணக்கம். இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, கனமழை காரணமாக ஒரு சில மாவட்டங்கள்ல, அதாவது விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல அரையாண்டு தேர்வு வந்து தள்ளி வச்சாங்க. அவங்களுக்கு எக்ஸாம் எப்போ நடக்கும், அவங்களுக்கான டைம் டேபிள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி இரண்டாம் தேதி தொடங்கி ஜனவரி ஒன்பதாம் தேதி வர முடிவடையுது. இந்த டைம் டேபிள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா கீழே ஒரு WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், அதுல வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் வந்து சென்ட் பண்றேன். சரிங்களா? அண்ட் அதே மாதிரியேவும் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி இரண்டாம் தேதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதியோட முடிவடையுது. சரிங்களா? இந்த டைம் டேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா கீழே WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், மறக்காம அதில் ஜாயின் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரியே ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு தள்ளி வச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கான டைம் டேபிள் இன்னும் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கான டைம் டேபிள் இன்னும் வரல. சப்போஸ் தள்ளி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணவும் என்னுடைய சேனல்ல வீடியோவா வரும். சரிங்களா? உங்களுக்கு அரையாண்டு தேர்வு நடந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்களை பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்ல சந்திப்போம். நன்றி.